அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே?
அப்பா அப்பா இந்த அணியா தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா இந்த அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே? குடிக்க கட்சியும் இல்லை, கட்ட கட்சியும் இல்லை, எப்படி வாழ போறேன் நானே?
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவே என் பேர் தான் மாணிக்கம், என் மண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான், கல்யாணம் பண்ணி வச்சுதான் பெரிய தகராறாய் போச்சு. எங்கிட்ட ஒரு சனியில எத்தாந்து மூணாம் தரமா என் தலையில கட்டாருப்பா. வம்புக்கார வாயாடி முண்டையாகிறா. அரசாங்கத்திலிருந்து வேலை செய்துட்டு நேரா போய் ஏண்டி அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன், அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறேன், கஞ்சி எடுத்து மாதிரி சொல்லிட்டு வந்தப்பா போய்தோ புளிய மரத்துக்கு மேல 4 மாதிரி வந்து கம்யூனிட்டி முண்டை எங்க உட்காந்து பெருத்தான பண்ணிக்கிறேன் தெரியல. இன்னைக்கு வருஷம் ஒரு முடிவு வந்துடுறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்லைன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும். அண்ணா நான் மோசக்காரனா?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
சரியா என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்துக்கிறான்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஏங்க என் சொந்த தம்பிங்க, நீ கேட்கவே இல்ல.
என்ன இவ்வளவு நாள் சொல்லவே இல்லைண்ணா? ஆஹா,
அண்ணா ஒரே விதத்தில் பிறந்துங்க.
உடன் பிறப்பு.
ஆமா, எனக்கு கல்யாணம் நடத்த அதுல என் தம்பிக்கு பங்கு இருக்குதுப்பா.
ம், ஏன்னா தம்பின்றீங்க, அவர் தானே எல்லாமே செய்யணும்.
ஆமா செஞ்சாரு. என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் என் தம்பி செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாமரை பையன் தான் மரியாதைக்குரியது. என்ன பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
கேள
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தான் நான் பிளான் பண்ணுங்க. மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் விலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
அடடா.
அதனால சாத்துக்குடி பையன் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
ம்,
கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்கிறாங்கண்ணா.
சாத்துக்கொடி 200 ரூபான்னு சொன்ன காத்துக்கு கிச்சலிக்காவா போட்டு கொடுத்துருவா.
ஐயா.
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட போய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவரு எதிர்க்கு சோடி விட்டான். என்ன வேலை கிச்சலிக்கா போட்டியோ என் குடும்பம் அப்படியே புளிப்பாரி கிடக்குறான்.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு? கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தோம்னா வீட்டில் போய் ஊறுகாய் போட்டு சாப்பிட போகிறாங்க.
ஊருக்கா அவங்க போட்டு சாப்பிட்டால கவர்ல நீ ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க.
ஆஹா ஆஹா.
ஐயோ சரக்கு ஞாபகம் பத்திட்டீங்களே. எப்பா யாருன்னா ஒரு 135 ரூபா கொடுங்கப்பா.
போய் யாருன்னா போய் கேளு போ.
ஏவா தம்பி நீ தான் கொடு தம்பி, கை காலெல்லாம் தட்டன்னு ஒத்துட்டே.
அப்படி தம்பிக்கிட்ட கேளு. அண்ணா காசு கொடுண்ணா, 130 ரூபாய் கொடுங்கண்ணா.
எவ்வளோ வேணும்?
சீக்கிரம் கொடுங்கப்பா. பிளாக்ல போனா 180 ரூபா கேட்கறான். ஐயோ கை காலெல்லாம் ஒத்துட்டு இந்நேரத்துக்கு 6000 முன்னே வாங்கி வைக்க கூடாதாப்பா.
நீ திடீர்னு கேட்பேன்னு யாருக்குன்னா தெரியும்.
அண்ணன் வருவான்னு தெரியாதா? எடுப்பா,
கொடுங்கண்ணா, இன்னும் 100 ரூபாய் கொடுங்க.
கொடுப்பா கொடுப்பா. ஐயோ இந்நேரத்துக்கு ஆராய்ச்சிக்கிறீங்களா?
இந்த அவங்க
மனுஷன் நிலைமை தெரியாத.
இந்தாண்ணா 100 20 இந்த 130.
100, 100, 120, 130 ரைட். ஐயோ 5 ரூபாய் குறையுதே, 135 ரூபாய்.
ஏன் 5 ரூபாய் குறையுது? என்னண்ணா இது? அண்ணா
ஏன்னா 130 தான் மாற்று ரேட் போட்டிருக்கு. அந்த 5 ரூபா சொச்சமா என்னது அது?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 130 தான். அந்த அட்டை போட்டியிலிருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஆஹா,
எவன் அம்மா தாலி ஆத்தி எடுத்து போய் வைக்கிறது? ஒரு நாளைக்கு 4 குவார்டர் சாப்பிடுறியா? 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கினா இதெல்லாம் எங்க பார்த்து நானே?
ஏன்னா 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியே, அந்த சரக்குன்ற பழக்கத்தை விட்டாலே எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் ஒரு நாளைக்கு?
ஆ ஆமா.
நான் ஒரு நாளைக்கு 520 ரூபாய் மிச்சம்ண்ணா.
ஒரு மாசத்துக்கு 15,000, ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம், ஒரு 10 வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா 15 லட்சம் ரூபா காலி, லைஃபே காலி.
ஆ ஆ
அப்புறம் நாம எங்க வீடு கட்டுறது?
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்.
அடடா,
நன்றிகெட்ட தனமா பேசக்கூடாது. நம்மளை நம்பி கவர்மெண்ட் கடை வச்சுக்குதே, நம்ம போய் சாப்பிடணும் கவர்மெண்ட்டுக்கு எப்படி பணம் போவோம்?
ஆஹா,
ரேஷன் கடையில் ஒரு 2000 ரூபாய் தரேன்னு பாரு, அட்டை எடுத்துக்கிட்டு எனக்கு கூட இல்லை அப்படி போறோம் இல்லையா? கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு எப்படி பணம் போவோம்? அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
நன்றி கடன்.
நன்றி கடன் இதெல்லாம். அதெல்லாம் இருந்தா தம்பியா தம்பியா அண்ணி இந்த பக்கம் தான் கஞ்சி எடுத்துக்கின்னு வருவா.
அண்ணா யார் எங்க அண்ணியா?
ஆ வந்தாலும் நான் அண்ணன் இங்கிட்ட படுத்துக்கிறேன்னு சொல்றியா?
சரிண்ணா. அண்ணா நீங்க கவலைப்படாதீங்கண்ணா.
ஆ ஆ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
அப்பா எங்கேயோ ஒண்ணு மிஸ் ஆகி போய்க்குதியா? அப்பா அண்ணிய நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
பின்ன பார்த்து அனுப்புறேன்ற
அதனால தான் நான் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராத வரல குடும்பம் நல்லா இருக்குதுடாப்பா.
எனக்கு பார்த்து பொண்ணு நீ கல்யாணம் பண்ணி நீங்க நான் எதனா சொன்னேனா?
நீ தப்பிச்சுட்டே நான் போய் மாட்டிக்கணும். என்னடா பண்ண சொல்ற? வந்தானா அண்ணன் இங்கதான் படுத்துக்கிறான்னு புத்திமதி சொல்லி அனுப்பு.
எங்க படுத்துனுக்குற?
நான் அந்த பாறை மேல படுக்கிறேன்.
அண்ணா பாறையில வேணாண்ணா, பாறை பனியில சூடேறி போயிருக்குதுண்ணா.
ஆ ஆ ஓ ஐயோ, எவ்வளவு பெரிய விஞ்ஞான்றாயப்பா. பனியில தான் பாறை சூடு ஏறுதா?
ஆ
அட யார் பாது, வெயில்ல தான் சூடு ஏறும். சரிதானா?
ஆ சரிண்ணா.
நான் அப்படியே படுக்கட்டுமா?
ஆ சரி சரிண்ணா, பக்கத்தில் பக்கத்தில் படுங்கண்ணா.
வந்தா சொல்லி அனுப்புறியா? பக்கத்துல படுக்கட்டுமா?
ஆ சரிண்ணா.
சொல்லி அனுப்புறியா? மரகதம் கம்யூனிட்டி முண்டை வரமாட்டேன்.
நான் விடி கொஞ்சம் எட்ட விடுண்ணா, அங்க மிருதம் கிழிச்சிரு பக்கத்துல விட்டான்.
மொத்தமா போட்டு கொளுத்துக்கு நான் ஒண்ணு ஒண்ணா வெடிக்காது.
மச்சான்.
3 மணி சங்கு பழுக்குதியா?
வணக்கம் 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 வணக்கம். என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? யாரு என்னன்னு தெரியலையா? நான் தான் வேலைக்கார மாணிக்க முன்னிட்டு மரகதம். என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா? எங்க அம்மா நீங்க யாராவது பாத்தீங்களா என் வீட்டுக்காரர்? ஏம்மா நீங்க யாராவது பாத்தீங்களா என் வீட்டுக்காரர்? யாரும் பார்க்கல. குட்டி மாமனை பாத்தியாடா? பாக்கெட்ல இருக்கிறாரா? ஏம்மா நீங்க யாராவது பாத்தீங்களா என் வீட்டுக்காரரு? ஓ மேல இருக்கிறவரோ?
மேலே கீரை வரையா? யார் கூப்பிடுறது?
இல்ல கத்திரிக்காய் புளிங்க வேற வாங்கிக்கிறீங்களா?
அட எங்க அண்ணி.
உங்க அண்ணி தான்.
அண்ணி வணக்கம் அண்ணி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
உங்க புண்ணியத்துல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
நீங்க ஏன் என் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறீங்க? உங்க புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன்.
ஏன்
ஒரு நேரத்துல நீ கட்டிக்கலான்னு இருந்த,
அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது, குடும்பத்துல சண்டை தான் வரும்.
நீ கட்டிக்கலான்னு இருந்தே உங்க அண்ணன் கட்டிக்கினாரு.
சொல்லுங்க, ஏன் கூப்பிட்டீங்க?
நீ விட்டு கொடுத்ததுனால உங்க அண்ணன் கூட நான் நல்லா சந்தோஷமா இருக்கிறேன்.
சரிங்க அண்ணி, அப்படியே இருங்க. ஏன் கூப்பிட்டீங்க?
என் புருஷனை பாத்தீங்களா, என் மச்சானை பாத்தீங்களா, என் மாமனை பாத்தீங்களா, என் ஆத்துக்கார பாத்தீங்களா?
அத்தனை புருஷனா உனக்கு?
என்னது
அத்தனை புருஷனா உனக்கு?
அத்திரி புருஷனா? அப்புறம் நல்லா கேள்வி கேட்பேன்.
4 பேர் நீ தான் சொன்னியம்மா.
ஓ, 4 பேர் சொன்ன 4 வீட்டுக்காரப்பா எனக்கு. என் வீட்டுக்கார அப்பப்ப நான் ஆசையா பாசமா மச்சான் மாமா அத்தா அப்படியெல்லாம் கூப்பிடுவேன்.
ஓஹோ சரி சரி.
உங்க அண்ணனை பாத்தியா?
பார்த்தண்ணி, கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
ஏன் என்ன?
பார்த்தோன்னு ரூபாய் கேட்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் என்னத்துக்கு? நீ என்ன பண்ண?
135 ரூபாய் கேட்டாரு. ஆனால் நான் 135 ரூபாய் கொடுக்கல, 130 ரூபாய் தான் கொடுத்தேன்.
ஏன் கொடுத்தேன்? எதுக்கா கொடுத்தேன்? யார் நம்பி கொடுத்தேன்? எதை வச்சு கொடுத்தேன்? ஏன் கொடுக்குறேன்? அந்த ஆள் பணம் கேட்டா நீ பணம் கொடுக்குற. பொம்பளை நான் இல்ல, பொண்டாட்டி நான் இல்ல, அவனை பொறுப்பாக பையனா, அம்பாக்கு பையனா, பக்கத்து பையனா, அவன் புள்ள குட்டி இல்லை அவனுக்கு. எனக்கு எங்க பையன் இல்லையா?
அதான்
ஒரு கொடுக்குறவங்க 1000 500 10,000 20,000 அப்படி கடை கொடுக்கலாம். அது 130 ரூபாய் ஏன் கொடுக்குறேன்? எது கொடுக்குறேன்?
வாயே இல்லப்பா,
அவர் தான் அண்ணி ரூபா அண்ணிட்டு வாங்கிக்கிட அப்படின்னு சொன்னாரு.
அண்ணி எங்க பேங்க்ல கையெழுத்து போடுறல, அண்ணி வந்தா கொடுக்கறதுக்கு எதனா வேலை இருந்தா சொல்லு, கழிச்சுக்கலாம்.
வேலை செய்வனியா?
செய்வேன்.
40 ஏக்கரா நிலம் இருக்கு புறம்போக்குல எங்களுது.
புறம்போக்கில் 40 ஏக்கராவா?
ஆமா, மொத்தத்துல கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேங்க.
சரி விடுங்க, 12 மணிக்கு வருவேன், 12 கணக்கில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
எல்லாம் போதும். நீ கொடுக்குற 130 ரூபாய் கால் மணி நேரம் அதுவே அதிகம்.
அப்போ 500 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்தா
ஒரு அரை மணி நேரம் சேர்த்து செய்வேன்.
அப்படி செய்ய கடன் அடிச்சிரு. அப்புறம் என்ன சொன்னார் அண்ணன்?
என்ன சொன்னாரு?
டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பி விடன்னு சொன்னாரு.
அண்ணி வருவா வந்தால நிஜமா சொன்னாரா?
உண்மையா சொன்னாரு.
லூசு மாதிரியே சிரிக்குது.
ஐயோ ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது. என் வீட்டுக்காரே சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்ப வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க?
டே பேதாளம், அறிவில்லை உனக்கு?
ஏன்பா
மச்சன் என்ன சொன்னாங்க? அண்ணி வந்தா வழி சொல்லி அனுப்பு சொன்னாங்க. அதுல எங்கேயோ போயிட்டியே.
அவர் வழியை விட்டுட்டு பாக்குறத மட்டும் சொன்னாருன்றாரு.
ம்
ஏன் மட்டும் மட்டும் பேசுறீங்க? இதுக்குதான் உங்ககிட்ட பேசுறது இல்லை நான்.
டே போமா, அந்த ஆள் பசியோடு இருப்பான், போமா.
பேசாதீங்க அண்ணி.
எப்பா நீ என்ன திடீர்னு பொட்டி கடை வச்சுங்கிற?
இல்லம்மா, பங்கடை வச்சுக்கிறேன்.
எப்பா வெத்தலை பாக்குறதா கூட எப்பா பீடி சிகரெட்லாம் எனக்கு வேண்டாம், நான் குடிக்கிறது கிடையாது.
பீடி சிகரெட் தான் இருக்குது. இந்த பாரு, இதெல்லாம் பீடி சிகரெட்.
இந்த பாறைங்களை ஏறி பாக்குறேன். எங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கிறாரு? யோ மச்சான், எங்க வீட்டுல கீரை வரும்.
கீரை வேற இல்லம்மா, மிளகா வேற.
யோ மாமா, நான் உன்னை தாண்டியா?
ஏறி மெரிச்சுக்கிட்டு தாண்டாலாம் பாரியா. ஏய் அடிங்க.
என்னடி இது குரல் கேக்குது ஆளக்காரன். ஐயோ பாறைங்கள் ஆடுதுடி.
ஏய் ஆடுண்டி.
ஐ என் வீட்டுக்காரு.
ஆமா.